நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் அவர்கள் எந்த மாதத்தில் பிறந்தவராக இருப்பினும் அவர்களை ஆளுகின்ற எண் என்பது இரண்டாகும். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் இனிமையானவர்களாகவும் கற்பனை திறை வாய்ந்தவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். தமது மனதில் கற்பனையாக சில கவலைகளை வளர்த்து கொண்டு எந்நேரமும் அதை பற்றியே சிந்தனைத்துக் கொண்டிருப்பார்கள். எந்நேரமும் கற்பனையிலேயே இவர்கள் கோட்டை கட்டி கனவு உலகில் சஞ்சரிப்பார்கள். பேய் பிசாசு போன்றவற்றை பற்றி தவறான எண்ணம் கொண்டிருப்பார்கள். அடிக்கடி எதையோ நினைத்து சிந்தித்து கொண்டிருப்பார்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இவர்களது மனதை பாதிக்கும் அற்ப விஷயத்துக்காக சண்டையிடுவார்கள். சுயநலமில்லாத இவர்கள் அடுத்தவர்களை பற்றியே அடிக்கடி சிந்தித்து கொண்டு இருப்பார்கள். எந்த ஒரு பொருளையும் இடத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இவர்கள் விரும்புவார்கள். கடல், மலர்கள், வானம் மற்றும் இயற்கை காட்சிகளை இவர்கள் அதிகம் ரசிப்பார்கள். இவர்கள் எப்போதும் மாற்றத்தை விரும்புவார்கள். ஆகவே அடிக்கடி பயணம் செய்ய இவர்கள் மிகவும் ஆசைப்படுவார்கள். இவர்களுடைய நிதி நிலைமை என்பது மிக்க கடினமான செயல்களை செய்ய இவர்களால் இயலாது. நிலையற்ற புத்தி உண்டு என்பதால் இவர்களது அன்றாட பணி பாதிக்கும். பொதுவாக இவர்கள் முப்பத்தெட்டு வயதுக்கு பின்னரே இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். ஆபத்தான காரியங்களில் சிக்கிக்கொள்ள இவர்கள் எப்போதும் விரும்ப மாட்டார்கள். தனது சொந்த முயற்சிகளாலும் திருமணம் மூலமாகவும் சொத்து சுகம் இவர்கள் பெறுவார்கள். இவர்களது உடல்நிலை என்பது பொதுவாக இவர்கள் இரத்த ஓட்டம் சம்பந்தமான நோய்கள் இவர்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்கும். இதனால் இரத்த சோகையும் பலவீனமும் உண்டாகும். இவர்கள் அடிக்கடி மனச்சஞ்சலம், கவலைகளை, தூக்கமின்மை ஆகியவற்றால் இவர்கள் எப்போதுமே பாதிக்கப்படுவார்கள். நீரிழிவு, ஆஸ்துமா, சுவாச கோளாறுகள் ஆகியவை இவர்களை சுலபமாக பாதிக்கும். சிறுநீரக கோளாறுகளும் தொண்டைப்புண், குடல் நோய் ஆகியனவும் இவர்களுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. இவர்கள் காபி, டீ பருகுவதை குறைப்பது நல்லதாகும். வெள்ளரிக்காய், முட்டைக்கோஸ் மற்றும் நீர்ச்சத்து அதிகம் உள்ள காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்வது இவர்கள் மிகவும் நல்லது. இவர்களது திருமண வாழ்க்கை என்பது எண் இரண்டில் பிறந்த மனைவி மிகவும் இரக்க குணம் உள்ளவராகவும் பாசம் உள்ளவராகவும் இருப்பார்கள். தனது கணவரிடம் இருக்கின்ற வருவாய்க்கேற்ப திருப்தி அடைவார்கள். ஆனபோதிலும் தனிமையில் நாட்டமும் ரோஷமும் மாற்றத்தில் விருப்பமும் கொண்டவராக இவர்கள் இருப்பார்கள். நல்ல தோழமை உணர்வுடன் பழகுவார்கள். ஆடம்பர வாழ்க்கையின் மீது இவர்களுக்கு அதிக ஆசை இருக்கும். தனது வீட்டை ஆடம்பர பொருட்களால் அலங்கரித்து வைப்பார்கள்.
அவர் ஒரு சோம்பேறியாக அதிக நேரங்களை வெட்டித்தனமாக செலவழிப்பவராக இருப்பார்கள். பொறுமையும் சூழ்நிலைக்கு தகுந்தபடி இணங்கி செல்லும் மனோபாவமும் இவர்களுக்கு இருக்கும். எண் இரண்டில் பிறந்த கணவன் இரண்டு விதமான குணங்களை கொண்டிருப்பார்கள். அடுத்தவர் மீது எந்நேரமும் குற்றம் கண்டுபிடிப்பதும் குறை சொல்வதும், எந்த ஓர் இடத்திலும் தான் ஆதிக்கம் செலுத்த நினைப்பதும், எந்த ஒரு விஷயத்திலும் திருப்தி அடையாததும், பிறரிடம் எதையும் கேளாமல் அவர்களே முன்வந்து கொடுக்க நினைப்பதுமான கணவர் ஒரு ரகம். அதேபோல் சோம்பேறியான மந்த புத்தியுள்ள பணத்துக்காகவே திருமணம் செய்து கொள்கின்ற தனது வீட்டையும் குழந்தைகளையும் அநேகம் நேசிக்கின்ற கணவன் இரண்டாவது ஒரு ரகமாகும். ஆகையால் இந்த இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது கிட்டத்தட்ட எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.